திருச்செந்தூர் முருகன் கோயில் போன மாசம் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கோயிலுக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவாச்சுன்னு சொன்னாங்க. ஆனா பக்தர் கொடுத்த பணம் எவ்வளவு தெரியுமா? இந்த ஹெச்சிஎல் சொல்லி கம்ப்யூட்டர் தயாரிக்கிறாங்கல்ல, ஹெச்சிஎல் கம்ப்யூட்டர் தயாரிக்கிற நிறுவனம், அதனுடைய தலைவர் சிவநாடார்னு சொல்லி ஒருத்தர் இருநூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்காருயா. ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்காக ஒரு பக்தர் கொடுத்த தொகை எவ்வளவு? இருநூறு கோடி. யோசிச்சு பாருங்க. அவர் அவ்வளவு கோடி கொடுத்ததுதான் நமக்கு வெளியே வந்துச்சு. ஆனா சில கோடிகள் கொடுத்தவங்க இருப்பாங்கல்ல, அவனு பக்தன் தானே. லட்சக்கணக்கில் கொடுத்தவன் இருப்பாங்கல்ல, அவனு பக்தன் தானே. ஆயிரக்கணக்கில் கொடுத்தவன் இருப்பாங்கல்ல, அவனு பக்தன் தானே. இந்த கணக்கெல்லாம் வெளியே வந்துச்சா சார்? யோசிச்சு பாருங்க. நம்ம சாமி நம்ம கோயிலு அப்படின்னு நினைச்சு நம்ம பக்தர்களை பணம் கொடுக்கிறோம். ஆனா ஸ்டிக்கர் ஓட்டுறது எப்படி? அரசாங்க பணம் கொடுக்குது, அறநிலைத்துறை பணம் கொடுக்குது. என்ன ஒரு மோசமான சூழல் நாம இருக்கிறோம் பாருங்க.